முதல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல விரும்புறேன்னா, தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்துக்கு அடுத்து தமிழீழத்தை பற்றி குரல் கொடுக்குறார். கொடுத்தாங்க, நிறைய பேர் கொடுத்தாங்கன்னு நான் ஏற்றுக்கிறேன். ஐயா திருமாவளவனா இருக்கட்டும் கொடுத்தாரு, ஏற்றுக்கிறோம். ஐயா விஜய் போராட்டங்கள் பண்ணாரு, சரி ஏற்றுக்கிறேன். ஐயா வைகோ பேசினாரு, ஒத்துக்கிறோம். பேசிட்டு இப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஐயா திருமாவளவனா இருக்கட்டும், ஐயா வைகோவா இருக்கட்டும், எதற்காக கட்சி ஆரம்பித்தார்கள்? கட்சி ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழீழத்துக்காக நான் குரல் கொடுக்குறேன், நான் வந்து ஆட்சிக்கு வருவேன், நான் வந்து மக்களுக்கு செய்வேன்னு இதுனாங்க. கடைசியில கட்சி ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவில் தான் போய் சேர்ந்திருக்காங்க. அதை எதிர்த்து தானே இவர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள். எதற்கு அப்புறம் பிறகு வந்து அதுல கூட்டணி. அப்ப என்ன தோணுது? அந்த கட்சியில இருக்கல எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு தான் தந்தாங்க. இப்ப நான் தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு பின்னால வந்து ஒரு லட்சக்கணக்கான ஓட்டுகள் இருக்கு. எனக்கு அந்த பத்து ஒரு எம்எல்ஏ சீட்டப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து லாபம் பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா வர்றது என்னமோ கொஞ்சம் தான். இப்ப நான் அந்த கட்சியில வந்து எனக்கு பின்னால இவ்வளவு ஓட்டு இருக்கு, நான் அப்ப வந்து உங்க கூட இணையிறேன், எனக்கு எம்எல்ஏ சீட்டுங்கிறது ஒன்று கொடுத்தீங்க, இன்னைக்கு நான் ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ஒரு அஞ்சு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க. அஞ்சு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்எல்ஏ சீட்டை வச்சு கொள்ளையடித்தது பத்தல, இப்போ அஞ்சு எம்எல்ஏ சீட்டை வச்சு கொள்ளையடிக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு பின்னால் இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்லும்போது இன்னும் எனக்கு வந்து கட்சி ரீதியாக எனக்கு எவ்வளோ எனக்கு பணம் தருவீங்க, நான் உங்க கூட வந்து கூட்டணியில் நின்னா அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்களோட அதாவது கொள்ளையடிக்கிறத வந்து இன்னும் அதிகமாக்குறதுக்கு தான் அந்த தனியாக கட்சி ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? வேற எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிக்கல? ஐயா விஜய் அவர்கள் எடுத்துக்கலாம், நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணனா இருந்தாலும் இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னாரு, நான் ஏத்துக்கிறேன். எதை வச்சு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்றாரு? தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கான ஒரு அரசியல், திராவிடம் என்பது பிற மொழியாளர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செய்வதற்காக திராவிடன் என்ற ஒரு போலியான கற்பனை உருவத்தை வந்து வைத்து அங்க ஆண்டு கொண்டிருக்கார்கள். தமிழ் தேசியத்தை ஏற்கும் போது நம்ம தமிழர்களுக்காக ஆட்சி செய்யலாம். அண்ணன் வந்து விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஈழத்துக்காக குரல் கொடுத்தார். இப்ப கொடுக்கிறாருன்னு சொல்ல முடியல. யான்னு கேட்டீங்கன்னா, ஐயா அன்னைக்கு பெரியாருக்கு மாலை பிறந்த நாள்னு சொல்லி அதுக்கு மாலை உருவ போட்டு வணக்கம் செலுத்தினார், ஏத்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு கொள்கை தலைவராக ஏத்திருக்கீங்க, நீங்க அதனால பண்ணுங்க. அண்ணன் சீமானும் ஏத்தாரு, சீமான் ஏத்திட்டு மாத்தி மாத்தி பேசுறாரு. ஏன் மாத்தி மாத்தி பேசுறாரு? ஒரு பிள்ளை இருக்குன்னா ஒரு ஒன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளை புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரியாரை பத்தி ஃபர்ஸ்ட் நடத்துறாங்க. அடுத்து வரையில பாத்தீங்கன்னா இன்னொரு வகுப்புல பாத்தீங்கன்னா அதுல வேற ஒரு தலைவரை பத்தி பேசுறாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு அன்னைக்கு கிடைச்ச புத்தகங்கள் பெரியாரை பத்தி நல்ல விதமான கருத்துக்கள் இருந்ததை படிச்சாங்க. அதுக்கப்புறம் அவரோட ஒரிஜினல் புத்தகங்கள் அண்ணன் கையில கிடைக்க கிடைக்க அந்த பெரியார் என்னென்ன சொல்லியிருக்கார், நம்ம தமிழ் மொழியை வந்து சனியன் சொல்லியிருக்கிறார், தமிழர்களை எரும மாடு என்று குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம ஐயா காமராஜர் இந்த தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தவர்ல த காமராஜர் போர்ல யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்ந்தவரை அன்னைக்கு வந்து மீன்காரி மவன் அப்படி இப்படின்னு எரும மாட்டுக்காரன் அந்த மாதிரி விமர்சிச்சார். அப்படி இருக்கையில எப்படி நீங்க போய் இதுங்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியாதுல. கொஞ்சம் கொஞ்சமா அண்ணன் படிச்சுக்கிட்டு வராரு. படிச்சுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எது நல்ல கருத்துக்கள்னு தெரியுது, நல்ல கருத்தை பின்னதை எடுத்துக்கிட்டாரு, அதனால மாத்தி மாத்தி பேசுறாருன்னு சொல்றீங்க. உண்மையிலும் இன்னைக்கு அண்ணன் இவ்வளவு பெரியாரை பத்தி விமர்சிக்கிறார், ஏன் கேஸ் போட முடியல? கேஸ் போட்டா அவரோட உண்மையான புத்தகங்கள் வெளியே வரணும், அப்போது வந்து தமிழர்கள் புரிஞ்சுக்குவார்கள், அதனால வந்து திராவிடத்தை விட்டு தமிழ் தேசியத்தை நோக்கி தமிழ் மக்கள் பெயர்வார்கள் என்றனால வந்து இன்னமும் அண்ணன் மேல பெரியாரை பத்தி தப்பா பேசினாருன்னு ஒரு அவதூறு வழக்கு இல்லை. சாதாரணமா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. தமிழ்நாட்டுல பெரியார் என்பது ஒரு அரசியல் பின்பம். அந்த பின்பத்தை வச்சு பாத்தீங்கன்னா அரசியல் செய்யறதுக்கு இல்லை, அந்த பின்பத்துல வச்சு ஓட்டு வாங்குறதுக்காக அண்ணன் இன்னைக்கு எடுத்திருக்காரு. அதுதான் உண்மையான கருத்து. அன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல் மாநாட்டுல ஒரு அஞ்சு கொள்கை தலைவர் அறிவிச்சார். சரி ஏத்துக்கிறேன், நீ என்னமோ பண்ணிட்டீங்க ஏத்துக்கிறேன். இன்னைக்கு அடுத்து ஒரு ரெண்டாவது மாநாட்டுல இங்கிட்டு எம்ஜிஆர், இங்கிட்டு ஐயா அண்ணாதுரை, சரி ஏத்துக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் உள்ள வந்துட்டாரு, அதனால அம்மா புகைப்படத்தை போட்டுக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியில இருந்து ஒவ்வொருத்தங்க விலகி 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 வரும்போது எல்லா கட்சியோடையும் சேர்த்து நிப்பாரு. அன்னைக்கு என்ன பண்ணுவாரு, எனக்கு இன்னைக்கு துணை முதலமைச்சர் தரேன் அப்படின்றதுக்காக ஒருத்தர் போய் அந்த குட்டையில திருப்பி உழுவ போறாரு. அதுதான் உண்மையான விமர்சனங்கள்.
சீமான தவெக தரப்புல இருந்து கடுமையான விமர்சனம் பண்றாங்க.
அது என்ன சொல்றதுனால, ஒருத்தன் உண்மையை பேசுறான், உண்மையை பேசி வளர்ச்சியை நோக்கி சென்றுகிட்டு இருக்கான். இன்னைய வரைச்ச கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுது வந்து ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து இன்னைக்கு எட்டு பர்சன்டேஜா வளர்ந்துதான் நிக்குதோ தவிர ஒரு பர்சன்டேஜ் போயிட்டு நாலு பர்சன்டேஜ் போயிட்டு திருப்பி கீழே ரெண்டு பர்சன்டேஜுக்குன்னு இறக்கத்துல போகவே கிடையாது. அதனால ஒரு தமிழன் வளர்கிறான். அந்த தமிழன் வளர்கிறனால வந்து இங்க உள்ள திராவிடர்களுக்கும் இன்றைக்கு அறியாமல் அரசியல் பின்னால விஜய்க்கு பின்னால போறவர்களுக்கும் அதனால வந்து அண்ணனை விமர்சிக்க தான் ஒருமையால கெட்ட வார்த்தைகள் பேசதான் செய்வார்கள். விமர்சனம் என்பது உரமாக்கு, அதில் நம்ம லட்சியத்தை மரமாக்குன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இன்னைக்கு தவெக தொண்டர்கள் என்னன்னு கேட்டா ஒரு சாதாரண ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் போறார். அந்த இடத்துல வந்து பேசுனது ஒருமையில் பேச கிடையாது, ஒரு கருத்தியல் ரீதியாக விமர்சனங்களை வைக்கிறார். அந்த விமர்சனம் கருத்தியல் ரீதியா நீங்க விமர்சனம் வைக்கலையே எங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கும் போது என்ன அப்ப அவங்களோட மனப்பான்மை? ஒரு விமர்சனம் வைப்பது வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். ஒரு தவறான வழியில் போறார்களோ நல்ல வழியில் போறார்களோ விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். அந்த விமர்சனத்துக்கு நம்ம பதில் அளிச்சுதான் ஆகணும். அதுதான் வந்து இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடியது. விமர்சனமே எங்களை பண்ணக்கூடாது, நாங்க தனியா தான் இருப்போம், எங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றது தவறான செயல். இன்றைய வரைச்ச கட்சி தொடங்கி ரெண்டரை ஆண்டுகள் வரப்போகுது. ரெண்டரை ஆண்டுகள் வந்தும் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டு பொது வழியில கொடுத்தது கிடையாது. அண்ணன் பொது வழியே வேணானே, உங்களோட பனையூர் அந்த ஆபீஸ்க்கு கூட்டிப்பாங்க சேனல்களை, அங்க கூட்டி போய் நீங்க ஒரு சாதாரணமா ஒரு ரூமுக்குள்ள வச்சுங்க, ரூமுக்குள்ள வச்சு ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்து பாருங்களேன், முடியாது. ஏன்னா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. பதில் என்பது விஜயிடம் கிடையவே கிடையாது. அண்ணா முத நீங்க வந்து அரசியலை நல்லா புரிந்து பின்பு அதுக்கு கேள்விகளுக்கு பதிலை ரெடி பண்ணியாச்சும் கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியே வந்து பொது வழியில வந்து பிரஸ் மீட்டு கொடுங்க. ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் பிரஸ் மீட்டு கொடுக்க முடியவில்லை என்றால் தமிழகத்தை எப்போதும் ஒருபோதும் கட்டி ஆளவே முடியாது. அது தவறான வழிக்கு தான் எடுத்து செல்லும்.
சீமான் அவர்களை பின்பற்ற இளைஞர்களுக்கும் அண்ணன் விஜய் அவர்களை பின்னோக்கி போற இளைஞர்களுக்கும் என்ன வேறுபாடா பாக்குறீங்க?
ஆனா வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே மனிதர்களாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் பிடிச்சிருக்கும், ஒவ்வொரு காரணங்கள் பிடிச்சிருக்கும். அது போன்று எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் தமிழ் தேசியம் இலங்கை மக்களுக்காக சப்போர்ட் பண்றாரு. இன்ன வரையும் எங்கேயும் மாறனே கிடையாது. அண்ணன் விஜய் எடுத்துக்கோங்க, அண்ணனோட மாவீரன் நாள் வந்துச்சு, பிறந்த நாள் வந்துச்சு, ஒரு மாலை தூவி மரியாதை கூட பண்ண கிடையாது. அப்புறம் எப்படி அண்ணன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஈழ மக்களுக்கு சப்போர்ட்டாக நிப்பேன் என்று எப்படி சொல்றீங்க? ஐயா பாத்தீங்கன்னா ஒரு நீங்க வந்து பிரஸ் மீட் தான் கொடுக்க முடியல, பொது வழியில தான் மாலை போட முடியல, உங்க ரூம்ல வச்சாச்சும் ஒரு மாலை போட்டு ஒரு புகைப்படம் எடுத்து வெளியே போட முடியலையே உங்களால். ஏன் பயம் பயம் பயம்? பிரபாகரன் என்ற ஒரு தமிழீழ தலைவரை வந்து நீங்க ஆதரிச்சீங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே வைப்பார்கள் என்று பயம் பயம் பயம். இந்த பர பயத்தில் நீங்க அரசியல் செய்வது என்பது ரொம்ப தவறான வழி.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்க இவ்வளவுக்கு விரும்புறதுக்கு காரணம், முதன்மை காரணம் என்ன சொல்லுவீங்க?
ஆனா முதன்மை காரணம் என்ற பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு இன்ன வரைக்கும் பிரபாகரன் யாருன்னு பாத்தீங்கன்னா எப்ப தெரிஞ்சுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாடாளுமன்ற தேர்தலில் தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்ன தெரியும், தெரியும்னா ரொம்ப எனக்கு தெரியாது. அண்ணன் வந்து சொல்றாரு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னு நான் வந்து அண்ணனை பத்தி இன்னும் பிரபாகரன் ஐயாவரை பத்தி நான் புத்தகம் கூட படிச்சது கிடையாது. அண்ணன் சொன்னதுலேயே புத்தகம் என்ன, புத்தகத்துக்கு மேல உள்ளது அண்ணன் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நான் தொலைவி பிரபாகரனை படிப்பதற்கு ஒண்ணும் இல்லை. நம் தமிழினத்திற்காக கடைசி வரை சமரசம் செய்யாமல் இருந்தார். டெல்லியில போய் ஒரு மாசம் சிறைப்பட்டு இருந்தார். டெல்லியில போய் ஒரு மாசம் சிறைப்பட்டு இருக்கல ஒரு சிகரெட்டு துண்டு போல் உன்னை காயில் போட்டு நவுத்துவேன்னு சொன்னப்போ சிரிச்சு கொண்டு பேட்டி கொடுத்தார், பார்வையிட்டார். அதை வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா அன்னை கடைபிடிக்கிறார். தமிழர்களுக்கான தேசியம், இளைஞ மக்களுக்காக நான் எப்போதும் வந்து கூடவே நிற்பேன் என்பது இன்னும் மாற்றம் கிடையாது. ஒரு கட்சியிலோட கூட்டணி என்று போக கிடையாது. திராவிட அரசும் சரி தேசிய கட்சிகளோடும் சரி ஒருபோதும் கூட்டணி கிடையாது. இந்த கருத்து தான் எங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா அவர் முதலமைச்சராக வேண்டும், அவர் ஆள வேண்டும் என்ற விருப்பத்தில் தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதை தவிர்த்து எனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு நிறைய வேணும், அதாவது என்னோட ஊழல்களை நான் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சு வேற கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க.